வணக்கம் நண்பர்களே, விஜய் டிவியில் நேற்று பிரம்மாண்டமா ஆரம்பிச்சிருக்கும் BiggBossTamil season 9 கலகலப்பா தொடங்கணும்னு நினைச்சோம். ஆனா வீடே சண்டைக்களமா மாறிட்டுச்சு. முதல் நாளே மோதல். அதுவும் யாருக்கிடைன்னு தெரியுமா? நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் Diwahar. அடப்பாவியே, இவரை பார்த்தாலே ரீல்ஸ் நினைவுக்கு வருதே. உள்ளே நுழையும் போதே விஜய் சேதுபதி அவரே சொல்லிட்டாரு, வெளியில செஞ்சதை உள்ள செய்யாதீங்க, உங்க டாலண்ட் மட்டும் காட்டுங்க. ஆனா Diwahar கேட்டாரா? இல்ல. அடுத்த நிமிஷம் நடன ஸ்டெப்புகள், நடிப்பு அரக்கன் பேச்சு, ஓவர் ஆக்டிங், அந்த அளவுக்கு ஓவரா போயிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாரையும் ஐயோ போதும்டா சாமின்னு சொல்ல வைக்கிறாரு. அவரோட பிரபலமான டயலாக் கேளுங்க. நான் டாக்டர் Diwahar, நடிப்பு எனக்கு விஷயமே இல்லை, நான் நடிப்பு அரக்கன். அடப்பாவி அரக்கனே, நீங்கன்னா ரவணன் என்ன செய்வார்டா? இதுக்கெல்லாம் அதிக ஆவேசமா இருந்தவர் பாரதி கண்ணம்மா சீரியல் வில்லன் Praveen. இப்போ பிக் பாஸ் வீட்டுல நேரா நோஸ்கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு Diwahar கிட்டே. முதல்ல படிப்பு பற்றி வாதம், அடுத்த நாள் யார் குரட்டை விட்டாங்கன்னு சண்டை. அட இதெல்லாம் விட்டு விடுங்கடா, குரட்டை போட்டாலும் கிளிப் ஆகுது. இதுலயும் மகாநதி சீரியல் ஹீரோ Hamrudeen உம் சேர்ந்துட்டாரு. அவரும் Diwahar கிட்ட வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வீடு முழுக்க சண்டை, வெளியே மீம்ஸ், நெட்டிசன்ஸ் கலாய்க்கிறாங்க. டாக்டர் Diwahar, நீங்க வீட்டுக்குள்ள இருக்கிற 19 பேருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்களா? இப்போ எல்லாரும் சேர்ந்து உங்க மனசுக்குத்தான் ட்ரீட்மெண்ட் தர்றாங்க போல. இதுதான் பிக் பாஸ். ஒரு நாளைக்குள்ளே நடிப்பு அரக்கன் வீட்டை அரக்கன் மாளிகை ஆக்கிட்டாரு. இப்போ கேள்வி, Diwahar அடுத்த வாரம் சண்டையில வெல்லுவாரா அல்லது ஓட்டில வெளியேறுவாரா? என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? Diwahar ஓவரா நடக்கிறாரா அல்லது ஜாலியா விளையாடுறாரா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் CoolEntertainment BB9 updates. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.